Hamshi Organic இன் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அரச்சலூர் பக்கத்தில் ஒரு 2 ஏக்கருக்கு விதைக்கடலை போட வந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா இவங்க விதைக்கடலை வெளியிலிருந்து வாங்கியிருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா விதைக்கடலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தரம் இல்லாமல் உடஞ்ச பருப்போடு வாங்கியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ 10 கிலோ பொறுக்குனதுக்கு 2 கிலோ பாருங்கள், எல்லாம் தோலும் நெஞ்ச பருப்பாகவே இருக்குது. அதனால நாங்கள் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த பருப்பை எல்லாம் பொறுக்க சொல்லி இப்போ தரமான பருப்பாக எடுத்து இப்போ நாம் இந்த லேண்டில் போடுறோம். இன்றைக்கி ஒரு 2 ஏக்கரு போடுறோம். இந்த வீடரில் பருப்பு போடுறோம். இன்றைக்கி ஒரு 2 ஏக்கர் போட போகிறோம். இதனுடைய முளைப்பு திறனெல்லாம் எப்படி இருக்குது என்னங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதை பாருங்கள், இதுதான் 2 ஏக்கர், அங்கே அந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்குது. அடுத்து இதனுடைய முளைப்பு திறன் இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அவங்களும் ஆர்கானிக் முறையில் தான் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ இதெல்லாம் எப்படி வருது என்னங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.